மழை வெள்ள பேரிடரில் உதவி செய்த 3 மாவட்ட மீனவர்களை Tamilnadu மீன்வளத்துறை வந்து பாராட்டுறதுக்காக வேண்டி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பாராட்டு விழாவை தூத்துக்குடியில் 20ஆம் தேதி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த கூட்டத்துக்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, நம்முடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன் எல்லாரும் வந்திருந்தாங்க. அந்த மேடையில் நம்ம அமைச்சர் ஒரு பாட்டு பாடி அசத்தினார் பாருங்க. அந்த பாட்டை நீங்களும் கேளுங்க, மேடையே களை கட்டிச்சுன்னு சொல்லலாம்.
மேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீர் இறக்க வைத்தான்.
கரைமேல் பிறக்க வைத்தார். விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும். இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யார்?
குடிநீர் தருபவர் யாரோ?
தனியாய் வந்தோர் துணைவை தவிர துணையாய் வருபவர் யாரோ?
துணைவை என்
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வைத்தை வளர்ப்பவர் உயிரை நூலால் இணைப்பது சுலபம், நூலால் இணைப்பது சுலபம்.
மேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீர் இறக்க வைத்தான்.
இருக்க வைத்தார், எங்களை கண்ணீர் குளிக்க வைத்தார், கரைமேல் பிறக்க வைத்தார்.